என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தை வாசித்து பாருங்கள். என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாயிருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி அனுப்பினார். அசிரியா ராஜாக்கள் யூதாவுக்கு விரோதமாய் வந்தார்கள். அசிரியர்கள் பலத்தவர் போல காணப்பட்டார்கள். யூதாவின் ராஜா எதிராக நிற்கிற பெரிய எதிரியை பார்த்து கலங்கிக் கொண்டிருந்தார். இவ்வளவு பெரிய சேனை எனக்கு விரோதமாக இருக்கிறதே என்று அச்சம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் உங்கள் வாழ்க்கையும் காணப்படுகிறதா? உலகத்தில் அசிரியர்களை எதிர்த்து நிற்க பலன் இல்லாமல் காணப்படலாம். உங்களுக்கு விரோதமாக சூழ்நிலை எதிராக மாறி இருக்கலாம். உன் தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலையில, தொழில் வியாபாரத்துல, ஊழியத்தின் பாதையில அசிரிய ராஜாக்களைப் போல உங்களுக்கு விரோதமாக எதிர்த்து நின்று போராடி கொண்டிருக்கலாம். எதிர்த்து நிற்பதற்கு உங்களுக்கு பலன் இல்லாமல் போயிருக்கலாம். எசேக்கியா ராஜா இப்போதும் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே தேவனாகிய கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் அறியும்படிக்கு எங்களை அவன் கைக்கு நீங்களாக்கி ரட்சியும் என்று விண்ணப்பம் பண்ணினார். கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டார். கர்த்தர் சொல்லுகிறார், அசிரிய ராஜா இந்த நகரத்துக்குள் பிரவேசிப்பதில்லை, இது மேல் அம்பு எய்வதும் இல்லை, இதற்கு முன் கேடகத்தோடு வருவதும் இல்லை, இதற்கு எதிராக கொத்தளம் போடுவதும் இல்லை. மாத்திரமல்ல, இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு நான் ஆதரவாக இருப்பேன் என்று சொல்லி அவர் கூறுகிறார். என் அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு எதிராக பிரச்சனைகள் சூழ்நிலைகள் நிற்கிற பொழுது சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். உங்கள் எதிர்க்கிறவர்களுக்கு மத்தியிலே, உங்களை நிந்திக்கிறவர்களுக்கு மத்தியிலே, உங்களுக்கு புறம்பே தள்ளுகிறவர்களுக்கு மத்தியிலே ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் ஆதரவாக இருந்து உங்களை தூக்கி எடுத்து உயர்த்துவார். ஒருவேளை உங்களுக்கு ஆதரவாக யாருமே இல்லாமல் இருக்கலாம். ஆனா வேதம் சொல்கிறது, இந்த உலகத்தில் இருக்கிற காட்டிலும் நம்மோடு கூட இருக்கிற கர்த்தர் பெரியவர். அந்த பெரிய தேவன் உங்களோடு கூட இருக்கிறார்.
அதன் பின்பு கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசிரியன் பாளையத்திலே லட்சத்தி எண்பதாயிரம் பேரை சங்கரித்தார். ஒரு தூதன் ஒரு இரவிலே ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேரை சங்கரித்தார். சற்று யோசித்து பாருங்கள். அப்பேற்பட்ட தேவன் உங்களோடு கூட இருக்கும் பொழுது எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு நீங்க சொல்லி நினைக்காதீங்க. என் பக்கத்தில் எனக்கு ஆதரவு சொல்ல, என்னை தேற்றுவதற்கு, எனக்கு உதவி செய்வதற்கு எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு நீங்க இனி சொல்லக்கூடாது. உங்க பட்சத்தில் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறார். எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு ஆதரவா இருப்பார். உங்களை யார் கைவிட்டாலும் என் தேவாதி தேவன் உங்களை கைவிட மாட்டார். யார் உங்களை மறந்தினாலும் என் தேவாதி தேவன் உங்களை மறக்க மாட்டார். யார் உங்களை புறம்பே தள்ளினாலும் என் தேவாதி தேவன் உங்களை புறம்பே தள்ள மாட்டார். யார் உங்களை நிந்தித்தாலும் உங்களை தேற்றி ஆறுதல் படுத்தக்கூடிய தேவன் உங்க பட்சத்துல உங்களுக்கு ஆதரவா இருப்பார். தேவாதி தேவன் உங்களோடு கூட இருப்பார். அவர் பெரிய தேவன். உங்களுக்காக அவர் யாவற்றையும் செய்வார். உங்க ஜெபத்திற்கு அவர் பதில் தருவார். உங்கள் பட்சத்திலிருந்து அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான அந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். உங்க பிள்ளைகள் பட்சத்தில் ஆதரவாக இருந்து உங்கள் பிள்ளைகளோடு கூட இருந்து தேவன் வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் பொறுப்பெடுத்துக் கொண்டு கர்த்தர் உங்கள் பட்சத்தில் ஆதரவாக இருந்து உம்முடைய பிள்ளைகள் நடத்துங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முதலாகைக்கு கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் ஆதரவாக இருக்கிறார். God bless you.